இந்த சமூகத்தில் மருத்துவர்கள் செய்யும் உன்னத சேவையை அங்கீகரிக்க உருவாக்கப்பட்டது தேசிய மருத்துவர்கள் நாள். ஆண்டுதோறும் ஜூலை 1ஆம் தேதி தேசிய மருத்துவர்கள் தினமாக அனுசரிக்கப்பட்டு வருகிறது. இந்நாளில் மருத்துவ நிறுவனங்களில் மருத்துவர்களின் சேவையை நினைவு கூறும் வகையில் நிகழ்வுகள் நடைபெறுகின்றன. ஒவ்வொரு தினங்கள் அனுசரிக்கப்படுவதற்கும் ஒரு காரணம் இருக்கும். அதேபோல் இந்த தேசிய மருத்துவர்கள் தினத்திற்கான காரணமாக இருப்பவர் வரலாற்று புகழ்மிக்க மருத்துவரும் மேற்கு வங்காளத்தின் இரண்டாவது முதலமைச்சருமான மருத்துவர் பிதான் சந்திர ராய். பிதான் சந்திர ராய் 1882ஆம் ஆண்டு ஜூலை 1ஆம் தேதி பிறந்தவர். சரியாக 80 ஆண்டுகள் கழித்து அதே தேதியில் மறைந்தார். இவருக்கு 1961ஆம் ஆண்டு பிப்ரவரி மாதம் 4ஆம் தேதி இந்தியாவின் மிக உயரிய விருதான பாரத ரத்னா விருது வழங்கி கௌரவிக்கப்பட்டது. பிதான் சந்திர ராயின் நினைவாகவும் மருத்துவர்களின் சேவையை பாராட்டவும் இந்தியாவில் 1991ஆம் ஆண்டு முதல் ஆண்டுதோறும் ஜூலை 1ஆம் தேதி இந்த தேசிய மருத்துவர் தினம் கொண்டாடப்படுகிறது. இந்த மருத்துவ தினம் குறித்து தேவாங்கனி அசோக் கூறுகையில்,
Hi, I'm Dr. Devangni Ashok. I'm practicing at Brinda Hospital, Ooty. I have been practicing since 19 years, and since 10 years I'm working in Brinda Hospital. In our hospital, we do all kinds of surgeries. We have Dr. Ashok, who is doing appendicectomy, cholecystectomy, herniorrhaphy. All the surgeries are being done here. We have also a special ward for deliveries and for neonatal care. It's a moment of pride for me to be a doctor and serve the community, and I am so happy that staying in Ooty, I was able to associate with all the stratas of people, and we've been doing very good work here. And yeah, I'm very proud to be a doctor. Happy Doctor's Day to everybody.
News 18 உள்ளூர் செய்திகளுக்காக நீலகிரி மாவட்டத்திலிருந்து ராகுல் சந்திரன்.